வழியாய் திரும்புகிறாள். எல்லாம் தூங்காமல் விழிப்பாக இருங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஏன் இந்த வழியாக திரும்புகிறான்னா, ஆண்டவரை விட்டு தூரம் போகிறவன் நாசமடைவான்னு எழுதியிருக்கு. ஆனால் அவன் நல்லா இருக்கிறான். ஆண்டவரை தேடாதவன், அநியாயம் பண்ணுறவன் நல்லா இருக்கிறனால இதை பார்த்துட்டு அவருடைய ஜனங்களும் இந்த வழியை என்ன செய்கிறார்கள்? திரும்புகிறார்கள். எரேமியா அது சொல்லும்போது, ஆண்டவரே நீ பண்றது சரியில்லை, அதனால நான் கோர்ட்டில் வழக்கு தொடுக்க போறேன், உம்மை பற்றி வழக்கு தொடுக்க போறேன்னு சொல்றாரு. எரேமியா 12:1 வாசிங்க.
கர்த்தாவே, உம்மோடே நான் வழக்காட போனால் தேவரீர் நீதியுள்ளவராமே.
ம் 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 ம்
ஆகிலும் உம்முடைய நியாயங்களை குறித்து உம்மோடே நான் பேசும்படி வேண்டுகிறேன்.
உம்முடைய நியாயத்தை குறித்து நான் பேச போறேன்.
ஆகாதவர்களின் வழி வாய்க்கிறது என்ன?
அவன் ஆகலை, உனக்கு அநியாயம் பண்ணுறான், அட்டகாசம் பண்ணுறான், அவன் ஆகாதவன் வழி ஏன் வாய்க்குது? அப்போ நான் கேஸ் போடுவேனா இல்லையா, வழக்கு தொடுப்பேனா இல்லையா அப்படின்னு எரேமியா வந்து ஆண்டவரோடு என்ன செய்கிறாரு? வழக்கு போடுறாராம். பாருங்களேன், அது சொல்றாரு, ஆகாதனுடைய வழி
வாய்க்கிறது என்ன?
அவன் நல்லா இருக்கிறானே, ஆகாதவன் நல்லா இருக்கு. அந்த வசனத்தில் தாவீது சொல்லும்போது இதெல்லாம் யோசித்து பார்த்தபோது நான் 18வது வசனம் சோத்திர, அவன் முடிவை நான் நிச்சயமாகவே
நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி,
நிச்சயமாகவே நீ அவர்களை சறுக்கலான இடத்தில் நிறுத்தி
பாழான இடங்களில் விழ பண்ணுகிறீர்.
ம்
அவர்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவு பாழாய் போகிறார்கள்,
ம் எவ்வளவாய் பாழாய் போகிறார்கள்.
பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள்.
சரி, அப்ப இதை யோசித்து பார்க்கும்போது எனக்கு விசனமா இருந்தது என்று தாவீது அறிக்கையிடுகிறார். எரேமியா அப்படி ஆகாதனுடைய வழி என்ன செய்து, அவன் வழி வாய்க்குது. நான் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி என் வழி வாய்க்க மாட்டேன்னு சொல்லுது, என் காரியம் வாய்க்க மாட்டேன்னு சொல்லுது. ஆனா அநியாயம் பண்றேன், அவன் வழி நல்லா இருக்கு, அவன் நல்லா இருக்கிறான். சோதர, எனக்கு அந்த ஒரு ஏக்கரில் 5 முட்டை வருது, அவனுக்கு 10 முட்டை நெல் வருது.
அதனால இது என்ன ஆண்டவரை, எனக்கு ஒன்றும் புரியல, உம்மோடு நான் பேச போறேன். அவன் சொல்றாரு பாரு எரேமியா, உம்மோடு பேச துணிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. சரி, வீட்டில் போய் நீங்கள் வாசிங்க. அப்போ தேவனுடைய பிள்ளைகளை ஸ்தோத்திரம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உம்மை விட்டு தூரம் போகிறவர்கள் என்ன அடைவார்கள்?
நாசமடைவார்கள்,
ஆனால் நாசமடையலாம் நல்லா தான் இருக்கு. நம்ம வேதத்தை இருவரும் பார்க்கணும் பத்திலா. ஸ்தோத்திரம். ஆனால் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவாய்
பாழாய் போவார்கள்.
பாழாய் போகிறார்கள். நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது. அந்த மனுஷனுடைய முடிவு பரிதாபமாக இருக்கு. நீ தேவ ஆலோசனையை கேட்டு நீ ஆலோசனைப்படி நடந்தாயினா முடிவு மகிமையாக இருக்கு. அதனால தேவனை அண்டிக் கொண்டிருப்பது நலம். அது தேவனுடைய ஆலோசனையை வார்த்தையை கேட்கணும். அப்படி ஆண்டவருடைய ஆலோசனையை தேவ ஜனங்கள் கேட்டா அது நலமாக இருக்கும். லேலூயா, லேலூயா.
Hallelujah. Hallelujah.
சங்கீதம் 81ஆம் சங்கீதம் 8வது வசனத்தை வாசிப்போம்.
என் ஜனமே கேள்,
என் ஜனமே கேள்,
உனக்கு சாட்சியிட்டு சொல்லுவேன். இஸ்ரவேலே, நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும்.
இஸ்ரவேலே. அப்ப தேவனை அண்டிக் கொண்டிருப்பது நலம். தேவ ஜனங்கள் தேவனுக்கு தேவ ஆலோசனைக்கு செவி கொடுப்பது நலம். ஆகவே உனக்கு நலமான பாதையிலே நீ போகாதே, உனக்கு செம்மையாய் தோணுகிற பாதையிலே நீ போகாதே, சூழ்நிலையை பார்க்காதே, நடைமுறையை பார்க்காதே, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள்.
Amen. Hallelujah.
பரிசுத்தவான்களுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள். நீங்கள் அவரை அண்டிக் கொண்டிருப்பதுதான் நலம். அவரை விட்டு தூரம் போகக்கூடாது. பரலோகத்திலிருந்து உன்னை படைச்ச தேவன் பார்க்கிறார்.
Amen.
என்ன பார்க்கிறாரு? தேவனை தேடுகிறாயா? ஆட்டை தேடி, மாட்டை தேடி, வேலையை தேடி போகிறாயா? என்னை தேடுகிறாயா என்று தெய்வம் மேலே இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கி பார்க்கிறார். பார்க்கிற வேளையிலே தேவ ஜனங்கள், நீ தேவனை தேட வேண்டும். ஒருவேளை குறைபடலாம், குறைவு உனக்கு குறையாக தெரியாது.
குறைவை நிறைவாக்குற தேவன் கண்டிப்பா வெட்கப்படுத்த மாட்டார், கண்டிப்பா கைவிட மாட்டார். ஆகவே அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர்கிட்ட நெருங்கணும், ஆண்டவர்கிட்ட கெட்டி சேரணும்.
ஆமென்.
அதுதான் நல்லது, அதுதான் நலம்.
ஆமென்.
நம்ம ஆண்டவர்கிட்ட தூரம் போகக்கூடாது. ஆமா தானே?
ஆமென்.
தேவனை விட்டு என்ன செய்யக்கூடாது? அவன் தான் நல்லா இருக்கிறான்னா போய்க்க. தேவனை விட்டு, நம்ம படைச்ச தேவனை விட்டு தூரம் போகக்கூடாது. தூரம் போகிறவன் நாசமடைவார்கள் அப்படின்னு பைபிள் எழுதி. நம்ம தேவன்கிட்ட அண்டிக் கொள்ளணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
எல்லாரும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோமா?
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சரி, நாம் எல்லாருமே நாம் இப்போ கடைசி ஜெபம் பண்ணோம் பாருங்க. நாம் ஆவிக்குரியத்தில் இன்னும் வளரணும், தேவனை நெருங்கணும்னா விருப்பம் இருக்குது. எல்லாரும் அந்த விருப்பம் இருக்குது, இல்லைன்னு இல்லை. சோத்திரம். ஆனால் நம்ம விரும்புகிறபடி வாழ்க்கை அமைய மாட்டேன்னு சொல்லுது. என்ன அப்படின்னா, சோத்திரம், தேவன்கிட்ட நம்ம நெருங்கணும்னு இருக்கும்போது அந்த பச்சை புழு விட்டதை வெட்டுக்கிளி, வெட்டுக்கிளி விட்டதை பச்சை புளிச்சு அப்படி நம்ம வந்து இந்த மேப்படியாக இருக்கிறான் பற்றிலாம் பிசாசு. அவன் ஏதேன் தோட்டத்தில் தேவனோடு தான் இருந்தாங்க, தேவனோடு சஞ்சரித்து கொண்டு இருந்தாங்க. கத்தரி போட்டு சோத்திரம் ஆண்டவரை விட்டு பிரிச்சுட்டான். அப்போ உங்கள் மனமும் ஆண்டவரை விட்டு விலகிடக்கூடாது, ஆண்டவரோடு நெருங்கியிருப்பது தான் நல்லது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
நீ அவரோடு பழகி சமாதானமாக இரு, அதனால நன்மை வரும். அதனால் நம்ம தேவனை வந்து அதிகமாக நம்பணும், தேவனோடு அதிகமாக பழகணும். அதற்கு நம்முடைய மனசு பக்குவப்படணும், நம்முடைய இருதயம் பக்குவப்படணும்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், தேவனை தேடணும். அது நலம் அப்படின்னு சொல்லியிருக்கு. தேவனை தேடுவதும் தேவனை அண்டிக் கொள்வதுதான் நலம். சோத்திரம். ஆகவே தேவ பிள்ளைகளை பிசாசு நம்ம தேவனை விட்டு பிரித்து உன்னை வந்து பிரித்து நீ பிரிஞ்சு போகும்போது உனக்கு அது ஆசீர்வாதமாக தெரியும். ஆனால் முடிவு பரிதாபமாக போய்விடும்.
ஆமாப்பா.
தேவ பிள்ளைகளை கவனிக்கணும். சோதரா, பிசாசு வஞ்சிக்கிறவன் உலக மகிமையை காட்டுவான், உலகத்தின் ஆசீர்வாதத்தை தருவான். சோதரா, ஆனால் அது நஞ்சு, அதில் விஷம் இருக்கு. பிசாசு பிசாசு கொடுக்கிற ஆசீர்வாதம் அதுல விஷம், ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதமும் அதுல வேதனையை கூட்டார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தில் வேதனை இல்லை, பிசாசு தருகிற ஆசீர்வாதத்தில் வேதனை இருக்கிறது. அவன் உலக மகிமையை காட்டுவான். சோத்திர உன்னை ஆண்டவரை விட்டு பிரிக்க பார்ப்பான். உன் மனசு சோத்திர மனுஷரை பார்க்கக்கூடாது, வேதத்தை பார்த்து நீ அவரை பின்பற்றி அவரை நெருங்குவாய் என்றால் முடிவு மகிமையா இருக்கும், முடிவு ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. அவை என் ஜனங்கள் எனக்கு செவி கொடுத்தா நலமா இருக்குன்னு சொல்றார். அப்ப செவி கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? செவி கொடுக்கணும். அந்த வசனம் மறுபடியும் 8வது வசனத்தை வாசிப்போம்.
என் ஜனமே கேள், உனக்கு சாட்சியிட்டு சொல்லுவேன்.
என் ஜனமே கேள், உனக்கு சாட்சிட்டு சொல்லுவேன்.
இஸ்ரவேலே, நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும்.
இஸ்ரவேலே, எது நலமோ அதை பிடித்து கொள்ளணும், நலமானதை பிடித்து கொள்ளணும். அல்லேலூயா. எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை என்ன செய்யணுமா? அப்ப வேதம் எது நலம்? ஆண்டவரை அண்டிக் கொண்டிருப்பது நலம், அவருக்கு செவி கொடுப்பது நலம். 11வது வசனம் வாசிப்போம்.
என் ஜனமோ என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை.
அப்ப ஆண்டவருடைய ஜனம் எனக்கு செவி கொடுத்தா நலமா இருக்கும். ஆனா ஆண்டவருடைய ஜனம் எனக்கு செவி கொடுக்கவில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை.
என் ஜனம் எனக்கு செவி கொடுக்கவில்லை, என் ஜனம் என்னை விரும்பவில்லை.
ஆகையால் அவர்களை அவர்கள் இருதயத்தின் கடினத்திற்கு விட்டு விட்டேன்.
ஆகையால்
தங்கள் யோசனைகளின்படியே நடந்தார்கள்.
அவர்கள் இருதய கடினத்துக்கும் அவங்களுடைய இருதய யோசனைக்கும் ஆண்டவர் தண்ணி தெளிச்சு விட்டுருவார். தண்ணியை தெளிச்சு விட்டுருவார். ஆண்டவர் உங்களை தண்ணியை தெளிச்சு விடணுமா? உங்களை கரம் பிடிச்சு நடத்தணுமா? அது நாங்கள் பாடுவோம், கரம் பெற்றி நடத்தும் கர்த்தர். அது தண்ணி தெளிச்சு விடக்கூடாது, அவர் கரம் பிடித்து நடத்தணும். கை ஓட்டியான் அதுதான் உனக்கு நல்லது. அல்லேலூயா. அப்போ அவர் கரம் பிடித்து நடத்தணும்னா நீ அவருடைய ஆலோசனைக்கு அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கணும். என் ஜனமோ என் சத்தத்துக்கு, என் ஜனம் என் சத்தத்துக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கணும், மனுஷ சத்தத்துக்கு செவி கொடுக்கக்கூடாது. உறவுகள், சொந்த பந்தம், நண்பர்கள், நண்பர்கள் சொன்னாலும் சொந்த பந்தம் சொன்னாலும் நலமானதை பிடிச்சு கொள்ளலாம், நலமானதை எடுக்கலாம், எல்லாத்தையும் எடுக்க முடியாது. அல்லேலூயா. சோதரா, நலமானதை எடுக்கலாம். சில வேளையில் மறுக்க வேண்டியதை மறுக்கணும், மறுக்க வேண்டியதை மறுக்கணும். சோதரா, நேற்று சொன்னல்லவா அந்த அனனியாள் சப்பீராள், அப்போ ஒரு பங்கை வந்து, ஏ மனுஷா ஏன் அப்படி செய்கிறீர், அது தப்பு, அப்படி செய்யக்கூடாதுன்னு அந்த மனைவி என்ன செஞ்சிருக்கணும், சொல்லியிருக்கணும். அப்போ மறுக்கணும். புருஷன் தானே பொண்டாட்டி தானே அப்படின்னு பொண்டாட்டி பக்கம் சாயக்கூடாது, புருஷன் பக்கம் சாயக்கூடாது, கத்த பக்கம் தான் சாயணும். அப்போ தான் உனக்கு நல்லது. அல்லேலூயா. அப்போ தப்புன்னு தெரியல, ஒரு ஆளாவது உருப்படியாக இருக்கணும்ல, ரெண்டும் மண்ணாக இருந்தா சோதர. அப்போ அவங்களுடைய முடிவு என்ன? ரெண்டு பேருடைய முடிவு பரிதாபம் ஆயிடுச்சுல பத்தில. அல்லேலூயா. ஸோ ஆவிக்குரிய ஜீவிதத்தில் யாராவது ஒரு ஆளாவது சோதரன் கொஞ்சம் தூண்டுதலாக இருக்கணும். வாங்க சோதரன், ஐயா சொல்லியிருக்கிறார், இந்த மாதத்தில் கொஞ்சம் குடும்பச்சம் பண்ணுவான், 7 மணிக்கு வந்துருங்க, கொஞ்சம் தூண்டணும்ல. ஆமே, மனைவி தூண்டணும் இல்லடா, இது ரெண்டும் ஒன்றும் இல்லாமல். அப்போ நல்ல காரியத்துக்கு தூண்டணும், கெட்ட காரியத்துக்கு தூண்டக்கூடாது. பிரைஸ் சொல்ல ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ புருஷன் வந்து மனைவி நல்லதானே சொல்றா சோதரன் அப்படின்னு கீழ்ப்படிஞ்சா அந்த இருதயம் நல்லது. இவ என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறது அப்படின்னு போவாயின்னா அது வந்து திமிருன்னு நான் நினைக்கிறேன். அப்படி நம்ம வந்து நல்ல காரியத்துக்கு திமிரா நடக்கக்கூடாது. மனைவியானாலும் சோதர, ஆண்டவர் சில வேளையில் நம்ம தாழ்மையை படிக்க வைப்பார். அல்லேலூயா. அப்போ அந்த தாழ்மையை மனைவி மூலம் நம்ம கற்றுக்கொள்ள முடியும். தாவீது ஒரு பெரிய பெரிய ராஜா, ஆனால் வேலைக்காரன் சீமை வந்து தூசிக்கிறான். அப்போ அதை மற்றவர்களுக்கு சகிக்க முடியல. என்னடா ஒரு ராஜாவை இந்த அற்ப மனுஷன் அப்படி தூசிக்கிறான், இவனுக்கு எவ்வளவு திமிரு கொழுப்பு. அப்போ தாவீது சொன்னார், அது கொழுப்பும் இல்லை திமிரும் இல்லை சோத்திரன், என்னை தாழ்மையை படிக்கிறதுக்கு அவனை ஆண்டவரே வந்து திட்ட வச்சிருக்கிறாரு. அவன் திட்டுறான், என் சிறுமையை பார்த்து கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார் அப்படின்னு தாவீது சொல்கிறார்.
அல்லேலூயா. இது எப்படி ஆவிக்குரிய கருத்து எப்படி இருக்கு? இது ஆவிக்குரிய சிந்தை, இது ஆவிக்குரிய அனுபவங்கள். ஸ்தோத்திரம். இந்த வெளிச்சம், இந்த வெளிப்பாடு நமக்கும் கிடைத்தா நல்லது. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் நம்ம செவி கொடுக்கணும். எல்லாத்துக்கும் செவி கொடுக்கக்கூடாது, நல்ல காரியத்துக்கு செவி கொடுக்கணும். ஆனால் கர்த்தருடைய சத்தத்துக்கு நாம் எல்லாரும் செவி கொடுக்கணும். அல்லேலூயா. என் ஜனமோ என் சத்தத்துக்கு, அப்போ கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க. ஸ்தோத்திரம். செவி கொடுக்கும் போது உண்மையாய் செவி கொடுத்தால், உபாகமத்தின் புத்தகம் 28ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை நாம் வாசிக்கும் போது அங்கே ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, முதலாவது நீ என் சத்தத்துக்கு உண்மையாக செவி கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்றார். வாசிப்போம்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால்,
அவருடைய சத்தத்துக்கு கவனமாய் உண்மையாய் செவி கொடுப்பாயானால். அப்ப கவனம், உண்மையாய் ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பாயானால்
உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
உன் தேவனாகிய கர்த்தர் கரங்களை கொட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? இது ஆண்டவரின் அருள் வாக்கு. பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நீ உண்மையாய் அவருடைய சத்தத்துக்கு நீ செவி கொடுப்பாய் என்றால், பூமியில் உள்ள சகல ஜனங்களில் உன்னை மேன்மையாக வைப்பேன். உன் மாவு பிசைகிற தொட்டியை முதல்ல ஆசீர்வதிப்பேன். உன் போக்கையும் வருத்தையும் ஆசீர்வதிப்பேன். ஆண்டவர் அப்படியே செய்வாராக. ஆண்டவருடைய வார்த்தை அப்படியே நமக்கு பலிப்பதாக. அப்ப ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுப்பது தான் நமக்கு நலம். அல்லேலூயா. சரி, அப்ப செவி கொடுத்தால் மட்டும் போதாது, நம்ம அதுல நடக்கணும். செவி கொடுத்தா மட்டும் போதாது, நடக்கணும். 13வது வசனத்தை வாசி. 81:13.
என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும்.
என் ஜனங்கள் செவி கொடுத்து அதுல நடந்தால் தான் நலமா இருக்கும். செவி கொடுத்தா மட்டும் போதாது பத்தியில மறுபடியும் வாசிப்போம்.
என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து
செவி கொடுத்தா மட்டும் போதாது. இன்னைக்கு நம்ம செவி மட்டும் கொடுக்குறோம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து என் ஜனங்களை போல வந்து கேட்டுட்டு கேட்கறது தானே செவி கொடுக்கறது. அதெல்லாம் செவி கொடுக்கிறிய, கேட்குறிய. ஆனால் என்ன இல்லை, அதன்படி அங்கே தான் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது, அங்கே தான் கொஞ்சம் குறை இருக்குது. மற்றபடி ஆண்டவருடைய சத்தத்துக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்குறோம். அங்கே எழுதியிருக்கு அந்த 13ல், செவி கொடுத்து அதன்படி
என் இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும்.
செவி கொடுத்து இஸ்ரவேல் அதன்படி நடந்தால். அப்போ செவியையும் கொடுக்கணும், நாம் அதன்படி நடக்கணும். அப்போ 3 காரியத்தை இப்போது உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். ஒன்று, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தால் நலம், அதன்படி நடந்தால் நலம், அவரிடத்தில் நெருங்கினால் நலம். எனக்கோ அவர் அண்டி கொண்டு இருப்பதே. அப்போ செவி கொடுக்கணும், அவருடைய வார்த்தையின்படி நடக்கணும், ஆண்டவரை இன்னும் நாம் நெருங்கணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்படி நாம் செய்யும்போது பூமியில் உள்ள சகல ஜனங்களை பார்க்கிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளைகள், இந்த அனுபவத்தை நாம் அடைய கர்த்தர் நமக்கு இரக்கம் பாராட்டணும், இரக்கம் செய்யணும். ஸ்தோத்திரம். ஆகவே கொஞ்சம் நீங்கள் இன்னும் ஆண்டவருடைய ஆலோசனையை கேளுங்க, செவி கொடுங்க. அல்லேலூயா. என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி. அப்போ நீங்கள் அவருடைய ஆடுகள் தானே, அவருடைய ஆடுகள் தானே. கர்த்தர் நமக்கு நல்ல மேய்ப்பராக இருக்கிறார். நாம் அவருடைய ஆடுகளாக இருக்கிறோம். அவருடைய மேய்ச்சலின் ஆடுகள் என்று சொல்லியிருக்கு. என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்போ ஆண்டுடைய சத்தத்துக்கு நீங்கள் செவி கொடுத்து செவி கொடுத்து அதில் நடந்தால் அது நலமாயிருக்கும். அவரை அண்டிக் கொள்வது நமக்கு நலம், மற்றது எல்லாம் நமக்கு கேடு. உங்கள் மனசை பக்குவப்படுத்துங்க, இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிங்க, ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்க. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அந்த சங்கீதம் 73 அந்த 24 உம்முடைய ஆலோசனையின்படியே நீ நடத்தி என்னை முடிவில். அப்போ அவருடைய ஆலோசனையை கேட்கணும், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். ஸ்தோத்திரம். அதன்படி நடந்தால் நமக்கு முடிவு மகிமையாக இருக்கும். ஸ்தோத்திரம். அவருக்கு செவி கொடுத்தால் நமக்கு நலமாக இருக்கும். அவருடைய செவி கொடுத்து அதை நடந்தால், கை கொண்டால் நமக்கு நலமாயிருக்கும். நாம் இன்னும் நம்ம படைச்ச தேவனை நெருங்குவது நமக்கு நலமாயிருக்கும். தேவனை விட்டு தூரம் போகிற நிலை அது பரிதாபம், அது வேதம் சொல்கிற நாசம் அப்படின்னு. இப்படிப்பட்ட நிலை நமக்கு வேண்டாம் தேவனுடைய பிள்ளைகளே. ஸ்தோத்திரம். எத்தனை பேர் இன்னும் ஆண்டவர்கிட்ட நெருங்கணும்னு விருப்பம் இருக்குது? ஸ்தோத்திரம். ஆண்டவரை விட்டு தூரம் போகிற நிலையோ, ஆண்டவருக்கு செவி கொடுக்காத ஒரு நிலையோ, அல்லது அவருடைய செவி கொடுத்த அவருடைய வார்த்தையின்படி நடக்காத ஒரு அனுபவம் நமக்கு வேண்டாம். இந்த வருகிற புது ஆண்டில் நம்ம ஆண்டவர்கிட்ட அதிகமாக நெருங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க, செவி கொடுத்து அதன்படி நடக்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு பலன் தருவாராக. கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஸ்தோத்திரம். நான் இன்னும் ஆண்டவர்கிட்ட நெருங்க முடியாதபடி, ஸ்தோத்திரம், நான் முன்னாடியே சொன்னேன், ஆண்டவர்கிட்ட நெருங்க முடியாதபடி இருக்கிறதுக்கு நம்முடைய அந்தரங்க பாவம், அந்தரங்க பாவம் இருந்தால் நாம் ஆண்டவர்கிட்ட நெருங்க முடியாது. மன்னிக்காத மனநிலை, அதாவது பகை, விரோதம், கசப்பு இருந்தால் ஆண்டவர்கிட்ட நெருங்க முடியாது. ஸ்தோத்திரம். அப்போ பகை, விரோதம், கசப்பு அவைகள் இருந்தால் நம்ம ஆண்டவர்கிட்ட நெருங்க முடியாது. நம்ம அந்தரங்க பாவம் இருந்தால் நம்ம ஆண்டவர்கிட்ட நெருங்க முடியாது. அடுத்து மூன்றாவது, ஸ்தோத்திரம், உலக சிநேகம் உள்ளவர்கள் ஆண்டவர்கிட்ட நெருங்க முடியாது. உலகத்தை விட ஆண்டவரை சிநேகிக்கிறவங்க தான் அதிகமாக ஆண்டவர்கிட்ட நெருங்க முடியும். உலக சிநேகம் உள்ளவருங்க ஆண்டவர்கிட்ட அதிகமாக நெருங்க முடியாது. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை, பகையைத்தான் உண்டாக்கும், அது சிநேகத்தை உண்டாக்காது. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அப்போ உலக சிநேகம் இருக்கிறவங்க ஆண்டவர்கிட்ட அதிகமாக நெருங்க முடியாது. பகை, விரோதம், கசப்புகள் இருதயத்திலிருந்து ஆண்டவர்கிட்ட நெருங்க முடியாது. அந்தரங்க பாவம், மறைவான பாவம் இருந்தால் ஆண்டவர்கிட்ட என்ன செய்ய முடியாது. இதெல்லாம் தள்ளிவிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட நெருங்குவது தான் நலம். அல்லேலூயா. இன்னும் ஆண்டவர்கிட்ட நெருங்க, ஆண்டவருக்கு செவி கொடுத்து அதன்படி நடக்க கர்த்தர் கிருபை தரும்படியாக எல்லாரும் கரங்களை வைத்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். தேவனே, நான் உமதண்டையில் வாஞ்சையோடு இன்னும் நெருங்கி சேர்வதே
ஆவல் பூமியில்.
உணர்ந்து
தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி
ஏசப்பா ஆமென்.
சேர்வதே
ஆவல் பூமியில்.
பரத்துக்கேறும்.
பரத்துக்கேறும் படிகள் போலவே.
ஏசப்பா. ஆமென்.
என் பாதை தோன்ற பண்ணுமையா எந்தன் தேவனே. பரத்துக்கேறும் படிகள் போலவே என் பாதை தோன்ற பண்ணுமையா எந்தன் தேவனே. கிருபையாக நீர் எனக்கு தருவதெல்லாம் உமதன்றி அருமையாய் என்னை அழைக்கும் அன்பின் தூதராக செய்யும் தேவனே நான் உமதண்டையில் என்னோடு நெருங்கி சேர்வதே ஆவல் பூமியில்.
அப்பா.
தேவனே நான் உமதண்டையில் என்னோடு நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
தேவனிடத்தில் நெருங்க முடியாதபடி மறைவான பாவம், ரகசிய பாவம், இதெல்லாம் நம்ம விட்டு நீங்கணும். ஆண்டவர் மன்னிப்பார். தேவ பிள்ளையே, ரகசிய பாவம் இருந்தால் புது வருஷத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அறிக்கை செய்து விட்டுருங்க, விட்டுருங்க. ஆமென். ரகசிய பாவம், மறைவான பாவம் இருந்தால் ஆண்டவர்கிட்ட நெருங்க முடியாது. அடுத்து பகை, விரோதம், கசப்புகள் நம்முடைய இருதயத்தில் இருந்தால் ஆண்டவர்கிட்ட அதிகமாக நெருங்க முடியாது.
பாட்டு பாடலாம், இதெல்லாம் ஆண்டவர்கிட்ட நெருங்கணும்னா இதெல்லாம் நீக்கி மன்னிக்கிற மனப்பான்மை நமக்கு வேணும். அடுத்து நாம் ஆண்டவரை விட உலகத்தை நேசித்தால் ஆண்டவர்கிட்ட அதிகமாக நெருங்க முடியாது. நம்ம உலகத்தை விட ஆண்டவரை அதிகமாக நேசிப்பவர்கள் கண்டிப்பாக ஆண்டவர்கிட்ட அதிகமாக நெருங்க முடியும். ஸ்தோத்திரம். எத்தனை பேர் எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். அவரோடு இன்னும் நாம் கிட்டி சேரவும், அவருக்கு செவி கொடுக்கவும், ஸ்தோத்திரம், செவி கொடுத்து அவருடைய கற்பனைகளை அந்த வழியில் நடக்கவும் கர்த்தர் நமக்கு கிருபை தரும்படியாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். இப்படி நீ செய்தால், செவி கொடுத்து அவருடைய வழியில் நடந்தால், பூமியில் உள்ள சகல ஜனங்களில் உன்னை மேன்மையாக வைப்பார். கண்டிப்பாக அவருடைய வார்த்தை இன்படி நம்மை மேன்மையாக வைப்பாராக. நமக்கு ஆண்டவரை அண்டிக் கொண்டிருப்பது அந்த நலம். அவரை விட்டு தூரம் போகிறது நமக்கு நாசம். இப்படி வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது. இன்னும் ஆண்டவர்கிட்ட இந்த நாட்களை அதிகமாக நெருங்கி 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 நாம் புது வருஷத்தில் போகும்போது கொஞ்சம் ஆண்டவர்கிட்ட நெருங்கத்தான் அந்த கூட்டங்கள். தனிச்செபம் பண்ணுங்கள், குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமாக பூமியில் உள்ள சகல ஜனங்களை பார்க்கல உங்களை இந்த வல்லமடைந்த ஊழியத்தை ஆசீர்வதிப்பாராக. சரி, ஜெபம் பண்ணுங்க.
பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே.